இந்த இந்த நாடு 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 தமிழ்நாடு நாடாளுமன்ற தலைவரும் பெருந்தலைவரும் மக்கள் கட்சியினுடைய தலைவரும் ஆகிய நான் நல்ல அனைவருக்கும் நன்றிகளும் பழக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய சமுதாயத்தில் தொடர்ந்து முப்பது ஆறு சமுதாய மக்களுடைய எந்த ஒரு நல்லது அல்லது கெட்டது எது நடந்தாலும் நான் இருக்கிறேன் உங்களை காப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டமாக சென்னை முதல் குமரி வரையிலும் இங்கே இருக்கின்ற தஞ்சாவூர் மாவட்டம் புதுச்சேரி மாநிலம் இப்படி எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் உங்களோடு நான் இருக்கிறேன் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்களுடைய பயத்தை எல்லாம் போக்குவதற்கு நான் உங்களுக்காக மிகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் டாக்டர் எல்லாம் தனமோகன் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மரியாதை வந்து அரசியல் அமைப்பையும் நாடா சமூகத்திற்காக தோற்றுவித்து அந்த அரசியல் அமைப்பு அரசியல் தளங்களிலே நம்முடைய மக்களுடைய உரிமைகளை பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பெருந்தலைவர் மக்கள் வைத்து இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது பல்வேறு கள போராட்டங்களிலே எவ்விதத்திலும் தொய்வடைவாங்க தொடர்ந்து தன்னுடைய

நீங்களும் அவருடைய அழைப்பை ஏற்றுவதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சி ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு நம்முடைய சமுதாயத்தினுடைய வெற்றிக்காக அல்லது நாடாளு சமுதாயத்தினுடைய போராட்ட களங்கள் இருந்த தலைவர் ஐயா நெத்தனசாமி நாளா என்று சொன்னால் அது மிகையாக ஏனென்றால் இப்படி ஒரு முன்னேற்ற முடியுமா இப்படி ஒரு சந்தை தோண்டாக்க முடியுமா என்கின்ற கேள்வி இந்த உலகில் எந்த ஒரு தலைவரும் செய்ய முடியாத அவருடைய செயல்பாடு அவருடைய முற்பாட்டம் மூன்று தலைமுறைக்கு முன்னாக இருந்தவர் we yeah. yeah. ہمت نہیں تھا مارک نے

நாம் பார்க்கிறோம் அப்படி மிகப்பெரிய சேவை செய்த அந்த ரத்தன நம்முடைய நாடா பிரகாசன சங்கத்தை துவக்கி வைத்திருக்கிறார் அவர் துவக்கி வைத்த அந்த நிறுவனம் தான் இன்றைக்கு ஏறத்தாழ முப்பத்தி இரண்டு நிறுவனங்களாக செயல்படுகிறது கல்லூரி பள்ளி இப்படி பல்வேறு சொல்லிக்கொண்டே இருக்கிறார் இவங்க ஏற்கனவே இந்த நாமக்கல்

முதல் முதலாக நாடா சமுதாயத்தில் போராட்டத்தை உருவாக்கியவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டிலே நம்முடைய ஒதுக்கி கிடந்த இந்த நாடா சமூகத்தை முதல் முதலாக மன்னர்களுக்கு எதிராக எதிர்த்து குரல்

பல்வேறு அரசியல் கேட்டிருக்க நான் சமீபத்தில் ஒரு பார்த்ததிலே எந்த சாதியும் வர முடியாது in there